那新挪威那边的 no cash country，right？non cash country，那么，呃，加上那伊朗嘛，应该 Scanbini 那么拍盘罗米了呀，新挪威人来也不理所当然。然然然 uh, 嗯，这个，我们那个，那 QR code 的那个。嗯，这是微信有，支付宝有，都会。嗯、uh,。您搁这查这里，这个哪能拍盘罗米的？嗯，扫这里。

சரியா okay. இப்படி <laughs> <Okay. laughs> <Okay. laughs> okay. பாருங்க வாழை உள்ளே மேலே வந்து பட்டர் ஆ பட்டர் ஓகே மூணு உச்ச ரூபாய் வந்துருக்கு நம்ம பேஜிங் கேလီ என்ன விலை சரி انا தமிழ்நாட்டுல அதிகம் இல்லையா ஓகே பாருங்க तिवारी இங்க உள்ள வாழை பேஜிங் பிริகுமா

சீன மொழியை நன்றி சொல்வதற்கு சிசி என்று சொல்லும் அப்புறம் வெல்கம் சொல்வதற்கு கோயிங் கோனி கோயிங் கோனி அப்படி சொல்லுவார்கள் எவ்வளவோ நிறைய ரொட்டி இருக்கிறது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விலை இருக்கிறது வாழைப்பழம் ரொட்டி முப்பத்தி ரெண்டு ரூபாய் அண்ணாச்சி பழம் ரொட்டி முப்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படி என்று கேட்பார்கள் நம்ம வந்து வாழைப்பழம் ரொட்டியை சங்ஷா அப்படி என்று சொல்லுவோம் சின்ன மொழி அப்புறம் இங்க ஸ்கேன் பண்ணி காசு கொடுக்கலாம் சின்ன மொழி இங்க வந்து ஸ்கேன் பண்றதுக்கு வீசாட் அலிபை என்று ரெண்டு இருக்கிறது அப்புறம் சின்ன மொழி எப்படி சொல்லலாம் தினமொழியில் சிவபா அப்படின்றது சொல்லுவாங்க ஆ சிங் சாஜொல்லி ஆமாங்க இங்கே ஸ்கேன் பண்ணுங்க ஓகே ஐ ஃப்ரெண்ட்ஸ் ஹோ அப்புறம் இயங்கரோடா ஏன்டா வாழை வாழை பரோட்டா காடுலன்னு பாருங்க தங்குமான பரோட்டா அதே வந்து கற்பனை எவா என்ன ஒரு தோசை என்ன தோசை கடை இங்கே ஓப்பன் பண்ணலாம் கண்டிப்பா

உங்களுக்கு பார்சல் வேண்டும் என்றால் தாபா சா கடையில் சாப்பிடுகிறோம் என்றால் பூ தாபா அப்படி என்று சொல்வார்கள் தாப்பா திலிஷு அப்படி என்று சொல்லுவார்கள் எப்படி ஞாபகத்தில் வைச்சிருங்க சீனாவுக்கு வெந்நாள் கணிவாக ரொம்ப உ உபயோகமாக இருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது சீனாவில் என்ன கிரடடா நாங் கேஷ் ஹெண்ட்ஷே இங்கே இருக்கு எல்லாம் என்ன ஸ்கேன் பண்ணி ஹென் பண்ணுவோம் ஓகே இன்னைக்கு ஷு புராண மகிழ்ச்சி Okay, anak aru dah umur tu. Ipa, mana kamu semua? Mana Selamat Mana friends? Nandri, Sisie, Sisie.